இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடந்த இந்த ஆலயத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெறும். அந்த மண்டல பூஜையில் பங்கெடுத்துக் கொள்ளும் அடியவர்களுக்கெல்லாம் ரூபாய் ஆறாயிரம் ஒரு நாள் நிகழ்ச்சியை எடுத்து நடத்தலாம். ஆறாயிரம் என்று திருப்பணி கமிட்டி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட உங்களுக்கு விருப்பப்பட்ட தேதியை பதிவு செய்து கொள்ளலாம். ஐம்பொன் பொற்காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டாலர் நாணயம். சிவாலயத்துக்கு முன்பாக சிவன் கோயில் வாசல்ல மஞ்ச பையில போட்டு கொடுக்குறாங்க பாருங்க.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்திற்குட்பட்ட கொத்தமங்கலம் ஊராட்சி பள்ளங்கோயில் கோட்டகம் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஸ்ரீ சுகுந்த குந்தலாம்பிகை உடனமர் ஸ்ரீ சுகலேஸ்வரர் ஐயப்பன் மற்றும் நவக்கிரக ஆலயத்தின் கும்பாபிஷேகமானது இன்று இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆவணி ஏழாம் நாள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகமானது சிவாச்சாரியார்கள் மந்திரமோத சித்தமல்லி கவிஞர் அரங்க நந்தகுமார் ஆன்மீக சொற்பொழிவுடன் மிக விமர்சையாக கும்பாபிஷேகமானது நிறைவேறியது. இந்த சமயத்தில் பக்த கோடிகள், மெய்யன்பர்கள், பொதுமக்கள் பெருந்திரளான இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், வெளியூர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று சென்றனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நம்முடைய seelan studios YouTube channel சார்பாக படம் பிடித்து சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இந்த காணொலியை கண்டு இதில் கலந்து கொண்ட மெய்யன்பர்கள், இந்த ஊர் கிராமவாசிகள் அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவிடுமாறும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். சியான் விக்ரம் ரசிகர்கள், நண்பர்கள் நற்பணி மன்றம், ஐயப்பன் கோயில் பக்தர்கள், தமிழ்நாடு உரிமை ஓட்டுநர் நல சங்கம், ரயில்வே சுமை தூக்கும் தொழிலாளர் வர்த்தகர் சங்கம், எம்எஸ்கே பந்தல் கான்ட்ராக்டர், பள்ளக்கோயில் கிராமவாசிகள் மற்றும் அனைவராலும் பதாகைகள் வைத்து பக்தகோடிகளை வரவேற்று சிறப்பு செய்யப்பட்டிருந்தது. மேலும் தொடர்ந்து காண்கவும்.
பண தட்டுப்பாடே வராது என்பது ஐதீகம். நினைத்த காரியம் கைகூடும். தீமை அகன்று திசையெட்டும் புகழ் மணக்க நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்துக்கு வருகை தந்த பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் முத்துமாரியம்மன் உருவம் போட்ட டாலர் காசு கொடுத்துட்டு இருக்கோம். சிவன் கோயில் வாசல்ல கொடு.
மிகச் சிறப்பாக எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்திற்கு நிர்வாகத்தின் சார்பில் நன்றி நன்றி நன்றி. மிகச் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்த திருத்துறைப்பூண்டி காவல்துறைக்கு நிர்வாகத்தின் சார்பில் நன்றி நன்றி நன்றி.
இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடந்த இந்த ஆலயத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மண்டல பூஜையை நடைபெறும். அந்த மண்டல பூஜையில் பங்கெடுத்துக் கொள்ளும் அடியவர்களுக்கெல்லாம் ரூபாய் ஆறாயிரம் ஒரு நாள் நிகழ்ச்சியை எடுத்து நடத்தலாம். ஆறாயிரம் என்று திருப்பணி கமிட்டி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு விருப்பப்பட்ட தேதியை பதிவு செய்து கொள்ளலாம். ஐம்பொன் பொற்காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டாலர் நாணயம். சிவாலயத்துக்கு முன்பாக சிவன் கோயில் வாசல்ல மஞ்ச பையில போட்டு கொடுக்குறாங்க பாருங்க.
நமः அனந்தாய நமः சுதவித்யாத்வாய நமः சம்பராய நமः மாயத்வாய நமः स्वाहा ईश्वरत्वाय स्वाहा अनंताय स्वाहा सुधविद्यात्वाय स्वाहा संबराय स्वाहा मायात्वाय स्वाहा गणेशाय स्वाहा देहाय स्वाहा प्रगृहीताय स्वाहा प्रदानकाय स्वाहा प्रवृत्ताय स्वाहा विदेहाय स्वाहा विजयत्वाय स्वाहा बुधाय स्वाहा अहंकारत्वाय स्वाहा अहंगदे स्वाहा अनंतत्वाय स्वाहा।
எல்லாம் சீலம் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
திரும்ப சொல்லு, ரெண்டு மூணு தடவை சொல்லு.
வேணாம், வேணாம், இது எடுக்காதீங்க, தப்பா போயிட்டு அடுத்த ஆட்டத்தை எடுத்துக்கலாம்.
சரி, அடுத்த தடவை சொல்லுப்பா. சொல்லுடா, நீ சொல்லுடா.
மல்லு வாச்சால் இருந்த பாருங்கண்ணா, நிறைய பேர் வருவாங்க, அவங்கள சொல்ல சொல்லுங்க.
அவன்
திருவா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் கொத்தமங்கலம் ஊராட்சி பள்ளங்கோவில் பள்ளங்கோயிலில் எழுந்தரு எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்திமா முத்துமாரியம்மன் கோயிலில் இன்று அஸ்தமன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு பங்கு பெற்ற அனைத்து ஊராட்சி பக்த பக்த கோடிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே அனைவரும் கூடி இந்த கும்பாபிஷ கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடை நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்று அருள் அருள் பெற்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த கொத்தமங்கலம் ஊராட்சியின் சார்பாகவும் இந்த கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பின்
சொல்லமா, இந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அங்க போ.
இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து பொதுமக்களுக்கும் ஊர் கிராம கமிட்டி அண்ணனுக்கும் நன்றியை தெரிவித்து இளைஞர் மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சியான் விக்ரம் ரசிகர் நன்ம சியான் விக்ரம் ரசிகர் மன்ற சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முழு காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க.